ஷேக் சைஃப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, மீண்டும் ஒரு முறை நற்சிந்தனை வகுப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எப்படி நம்மை அடிக்கடி இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளில் ஒன்று சேர்க்கிறானோ அதே போல நாளை மறுமையிலும் அவனுடைய உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸுக்கு சொந்தக்காரர்களாகவும் அங்கேயும் நம்மை ஒன்று சேர்க்கக்கூடியவனாகவும் ஆக்குவானாக என்ற பிரார்த்தனையோடு, அன்பார்ந்த சகோதரர்களே, முனாஃபிக்கீன்களுடைய அடையாளங்கள் என்ற தலைப்பில் தொடராக நாம் ஒரு சில செய்திகளை பார்த்து வருகிறோம். ஏற்கனவே சொன்னது போலதான் மறுமை நாளில் இரண்டில் ஒரு முடிவு ஒரு மனிதனுக்கு இருக்கிறது. ஒன்று, அவன் நல்லவன் என்று சுவர்க்கம், அல்லது கெட்டவன் என்று நரகம். அல்லாஹு தஆலா முஃமின்கள், முத்தகீன்கள், நல்லடியார்களுக்கு சுவர்க்கத்தையும், காஃபிர்கள், இணை வைக்கக்கூடியவர்கள், முனாஃபிக்கீன்களுக்கு நரகத்தையும் தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை அல் குர்ஆனிலே நிறைய இடங்களில் நமக்கு சாட்சியாக சொல்லுவதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, நாம் நேற்று சென்ற வாரம் ஒரு ஹதீஸை பார்த்தோம். மூன்று செய்திகளை அல்லாஹ்வின் தூதர் முனாஃபிக்கீன்களுடைய அடையாளமாக சொன்னார்கள். அதிலே முதலாவது அம்சமான பேசினால் பொய் சொல்லுவான் என்ற செய்தியை நாம் பார்த்தோம். அதாவது நாம் பார்க்கின்ற இரண்டாவது செய்தி அந்த ஹதீஸின் தொடர். அதாவது அதற்கு முன்னால் ஒரு செய்தி, எங்கேயெல்லாம் நாம் ஹதீஸிலும் குர்ஆனிலும் இதுவெல்லாம் முனாஃபிக்கீனின் அடையாளம் என்று படிக்கிறோமோ, எதுவெல்லாம் முனாஃபிக்கீனுடைய குணம் என்று அல் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லுகிறதோ, அதே அல் குர்ஆனும் சுன்னாவும் அதற்கு மாற்றமான குணத்தை முஃமினுடைய குணம் என்று சொல்லும். அதே அல் குர்ஆனும் சுன்னாவும் முஃமின்களை அதற்கு எதிர்மறையாக எதிராக வர்ணித்து சொல்லுவதை நமக்கு பார்க்கலாம். அதாவது முனாஃபிக்கீன்கள் பேசினால் பொய் சொல்லுவார்கள் என்று அல் குர்ஆனும் ஹதீஸும் சொன்னால், அதற்கு மாற்றமாக முஃமின்கள் பேசினால் உண்மையை பேசுவார்கள் என்றுதான் அல் குர்ஆன் சொல்லுவதை நமக்கு பார்க்கலாம். அதே போல அல்லாஹ்வின் தூதர் முதலாவது இதா ஹத்தத கதிப, பேசினால் பொய் சொல்வான். அதை தொடர்ந்து சொன்னார்கள் வ இதா வஅத அஹ்லஃப, அவன் வாக்குறுதி கொடுத்தால் அதற்கு மாற்றமாக நடந்து கொள்வான். முனாஃபிக்கின் யார்? ஒரு வாக்குறுதியை கொடுப்பான், கொடுத்த வாக்குறுதிக்கு மாற்றமாக நடப்பான். அன்பார்ந்தவர்களே, கொடுக்கின்ற வாக்குறுதிக்கு மாற்றமாக நடப்பது முனாஃபிக்கினுடைய குணமா? நானும் நீங்களும் நம்முடைய வாழ்க்கையையும் மீள் பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். நிறைய இடங்களில் சில சந்தர்ப்பங்களிலும் கூட சில வார்த்தைகளை அவசரப்பட்டு விடுவோம். சிலரை சமாளிப்பதற்காக வேண்டி சொல்லுவோம், எங்களுடைய வீட்டுக்கு வாருங்கள், நான் நாளை வருகிறேன் என்போம். அது தற்செயலாக ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுக்கின்ற வாக்கு நிறைவேறவில்லை என்றால் அது வேறு. எடுத்ததற்கெல்லாம் வாக்கை கொடுத்து அதற்கெல்லாம் மாற்றம் செய்பவன் இருக்கிறானே, அது முனாஃபிக்கினுடைய குணம் என்று அல் குர்ஆன் மிக கடுமையாக எச்சரித்து சொல்வதையும் ஹதீசுக்கள் சொல்லுவதையும் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் முஃமின்களுடைய குணத்தை பற்றி அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர்கள் யார் என்பதை அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது, வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன், அவர்கள் தங்களுடைய அமானிதத்திலும் அவருடைய உடன்படிக்கைகளிலும் அவர்கள் பேணுதலாக இருந்து கொள்வார்கள். வாக்குகளை கொடுத்தால் அதிலே மாற்றங்களை எல்லாம் செய்ய மாட்டார்கள். கொடுக்கின்ற உடன்படிக்கையில், கொடுக்கின்ற வாக்குறுதிகளில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள் என்பதை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதே போலதான் அல்லாஹு தஆலா அல்ல அல்லதீன யூஃபூன பி அஹ்தில்லா, அல்லாஹ்வுடன் செய்த உடன்படிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்றெல்லாம் அல் குர்ஆனிலே நிறைய இடங்களில் சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அதே போலதான் அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, வத்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில் இன்னஹு கான சாதிகல் வஅதி வ கான ரசூலன் நபியா. இஸ்மாயில் நபி அவர்களை பற்றி அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது இஸ்மாயிலை பற்றி நினைவு கூர். என்ன அவர்? இன்னஹு கான சாதிகல் வஅத், வாக்களித்தால் அதில் உண்மையானவராக இருந்தார். வக்கான ரசூலன் நபியா, அவர் ஒரு ரசூலாக ஒரு நபியாக இருந்தார் என்று அல் குர்ஆன் சொல்லுகிறது. அன்பார்ந்தவர்களே, இஸ்மாயில் நபி அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது சாதிக் அல் வஅத், கொடுக்கின்ற வாக்குறுதிக்கு உண்மையானவராக இருந்தார் என்பதை அல் குர்ஆன் சொல்லுகிறது. கொடுக்கின்ற வாக்குறுதி சின்னதோ பெரிதோ, எங்கேயும் முனாஃபிக்கின்கள் இந்த அளவு வாக்குறுதி கொடுத்து மாற்றம் செய்தால்தான் அது முனாஃபிக்குடைய அந்தஸ்து, இந்த அளவு வந்தால் அவர் முஃமின், இந்த அளவு போனால் அவர் இன்னொரு தரம், அப்படி என்றெல்லாம் சொல்லப்படவில்லை. எந்த அளவு சொன்னாலும் தக்க காரணத்துக்கு ஏதோ தவறுதலாக ஒரு முறை வந்தது என்றால் அது வேறு. தொடராகவே நம்முடைய பழக்கத்தில் அப்படியெல்லாம் நாம் வைத்துக் கொண்டு அதை ஒரு கண்டும் காணாதது போல, அதை ஒரு பொருட்டாகவே பார்க்காமல் அதை அப்படியே அலட்சியப்படுத்தி கொண்டிருப்போமாக இருந்தால் அது முனாஃபிக்கினுடைய குணத்தின் பக்கம் நம்மை கொண்டு செல்லும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலும் நிறைய இடங்களில் முனாஃபிக்கீன்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது, முஃமின்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுதும் இந்த வாக்குறுதி என்ற குணத்தை சொல்லி காட்டுகிறார். வாக்குறுதிகள் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. நாவு என்பது இலேசாக ஒரு வாக்குறுதியை கொடுத்து விடும். நாவு என்பது இலேசாக ஒரு வாக்குறுதியை கொடுத்து விடும். நான் தருகிறேன், நான் செய்வேன், நான் வருவேன், நான் போவேன் என்றெல்லாம் இலேசான வாக்குறுதிகளை கொடுத்து விடும்.
போதாதற்கு சில வேளை இன்ஷா அல்லாஹ்வையும் பயன்படுத்திக் கொள்வார்கள். உண்மையான காரணத்துக்கு பயன்படுத்துவது வேறு, சமாளிப்பதற்காக வேண்டி அதையும் பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்படி தேவையில்லாம வாக்குறுதிகளை கொடுத்து வேண்டுமென்றே மாற்றம் செய்வதில் நாம் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை நாம் இந்த விடயத்தில் மிக எச்சரிக்கையுடன் பயந்து கொள்ள வேண்டும். நாவு என்பது சாதாரணமான சில வார்த்தைகளை நம்மை விட்டு வெளியாக்கிவிடும். அல்லாஹ்வின் தூதர் அதனால் தான் சொன்னார்கள், அக்ஸரு மா யுத்கிலுன் நாஸ், அதாவது அதிகமான மனிதர்கள் நரகத்துக்கு நுழைவதற்குரிய காரணம் அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற பொழுது அல்ஃபமு வல் ஃபர்ஜ், ஒரு மனிதனுடைய அஃபமும் ஒரு மனிதனுடைய நாவும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அதனால்தான் இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கின்ற நாவையும் இரண்டு துடைகளுக்கு மத்தியில் இருக்கின்ற அஃபத்தையும் ஒருவர் பாதுகாத்தால் அவருக்கு சுவர்க்கத்தை நான் வாக்களிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே அந்த அளவுக்கு நாவுடைய விபரீதம் இருக்கிறது. அதில் ஒன்றாக நாம் இந்த வாக்குறுதியை பார்க்கலாம். வாக்குறுதியுடைய விடயத்தில் அல் குர்ஆனும் சுன்னாவும் இரண்டு விடயத்தை சொல்லுகிறது. ஒருவர் சாதிக் அல் வஅத், கொடுக்கின்ற வாக்குறுதியில் உண்மையாளராக இருந்தால், கொடுக்கின்ற வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தால் அவர் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், உலாஇக ஹுமுல் வாரிசூன் அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், அவர்கள் தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அனந்தரமாக பெறக்கூடியவர்கள் என்று அல் குர்ஆன் சொல்லுகிறது. அதுவே இரண்டாவது முறை, வாக்குறுதிக்கு மாற்றம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார், கொடுக்கின்ற வாக்குறுதியை அற்பமாக கருதி கொண்டு அதற்கு மாற்றம் செய்து கொண்டிருந்தார். அல் குர்ஆன் சொல்வது என்ன, சுன்னான் சொல்வது என்ன? அது முனாஃபிக்கினுடைய பண்பு. முனாஃபிக்கின் யார்? இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்தின் அடித்தட்டில், நரகத்தின் கடுமையான தண்டனைக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, இன்னும் அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது அவர்களை அவர்கள் நரகத்திலே தொடராக இருப்பார்கள், முனாஃபிக்கின்கள் நரகத்தில் தொடராக இருப்பார்கள் என்பதையும் அல் குர்ஆன் நமக்கு நினைவூட்டுகிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. எனவே இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சாதாரணமாக நாம் இதை விட்டுவிடக் கூடாது. இது நம்முடைய வாழ்க்கையில் இலேசாக வந்துவிடும். அதாவது அதுதான் ஏற்கனவே சொன்னது போல, ஷிர்க்குடைய பண்பு என்றால், நிராகரிப்புடைய பண்பு என்றால் நமக்கு தெரியும், நாம் எச்சரிக்கையுடன் இருப்போம். ஆனால் முனாஃபிக் தனம் என்பது காபிரிடத்தில் வரக்கூடியது அல்ல. முஸ்லிம் என்ற பெயரை சொல்லி, கலிமாவை சொல்லி, நோன்பை நோற்று, தொழுகையை தொழுது, ஜக்காத்தை கொடுத்து, ஹஜ்ஜை செய்தவருக்கு வரக்கூடியது. எனவே நாம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நிஃபாக்கிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய வாழ்க்கையில் கேட்ட துஆக்களில் அது மிக முக்கியமான ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினன் நிஃபாக் வஷ்ஷிகாக் அஹ்லாக், அப்படி ஒரு துஆ. அதே மாதிரி அல்லாஹும்ம தஹிர் குலூபனா மினன் நிஃபாக் வ அஅமாலினா மினர் ரியா வ அயுனனா மினல் கியானா, இப்படிப்பட்ட துஆக்களை அல்லாஹ்வின் தூதர் கேட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளை நமக்கு பார்க்கலாம். நிஃபாக்கில் இருந்து, நயவஞ்சக தன்மையிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் துஆ கேட்டார்கள். நாம் கட்டாயம் கேட்க வேண்டும். நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் நிஃபாக்குடைய தன்மையை சொல்லி கேட்க வேண்டும். ஏனென்றால் நம்மை அறியாமல் வரக்கூடிய ஒன்று, அது மோசதியாக வரலாம், அல்லது சாதாரணமாக நம்மை நாமே காத்துக் கொள்வதற்கு சொல்லுகின்ற சாதாரண பொய்களின் மூலமாக வரக்கூடியதாக இருக்கலாம். சிலரிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, சிலரை திருப்திப்படுத்துவதற்கு சொல்லக்கூடிய சாதாரணமான பொய்யான வாக்குறுதிகளாக இருக்கலாம். எனவே நம்மிடத்தில் இலேசாக ஊடுருவக்கூடியதாக முனாஃபிக்கின்களுடைய பண்புகள் இருக்கிறது. எனவே நாம் இந்த விடயத்தில் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இன்னும் நிறைய பண்புகள் இருக்கிறது, சொல்வதற்கு தான் நேரம் போதாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்தில் அடுத்த பண்புகளையும் சொல்கிறேன். எதுவெல்லாம் முனாஃபிக்கின்களுடைய பண்புகளோ, சொல்லப்படுகின்றவைகளும் சரி சொல்லப்படாதவைகளும் சரி, தேடி படித்து நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும், அதை விலக்கிக் கொள்ள வேண்டும். ஹுதைஃபத்துல் யமானி என்ற நபித்தோழர் சொன்ன செய்தி நான் ஆரம்ப வகுப்பிலும் சொல்லியிருந்தேன். அரஃப்து ஷர்ர லா லிஷைன் வலா லித்தவக்கி வலாக்கின் லித்தவக்கி. அதே போல இன்னொரு அறிவிப்பிலே வருகின்ற பொழுது நபி அவர்களிடத்தில் எல்லா மனிதர்களும் நன்மையை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். வகுந்து அஸ்அலுஹு அனிஷர், நான் மற்றும் பாவத்தை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தேன். மகாஃபத்தன் ஐயுத்ரிகனி, அந்த பாவம் என்னை வந்து அடைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் எச்சரிக்கையாக இருப்பதற்காக வேண்டி அவைகளை அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து கேட்டு தேடி படித்தேன் என்று சொன்னார்கள். எனவே பாவங்கள் எப்படி நன்மையான காரியங்கள் சொர்க்கம் நுழைக்கக்கூடிய காரியங்களை தேடி படிக்கிறோமோ அதே போல நரகத்துக்கு நுழைவிக்கின்ற காரியங்களையும் தேடி படித்து அதிலிருந்து எச்சரிக்கை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொண்டு நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர்களாக ஆக்குவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் அவருடைய அறிவிலும் வாழ்விலும் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நேரங்களை தியாகம் செய்து வருகை தந்த உங்கள் அனைவர்களுக்கும்.